தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு இது அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்ல எடுத்துக்கலாம். அதாவது அரசியல் கடந்து பேச போகிற விஷயம். அரசியல் கடந்து அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா இரண்டு சிக்கல்கள் இருக்குது. ஒன்று என்னென்னா, இதை பட்டவர்த்தனமாக பேசும்பொழுது இந்த துறையில் பணிபுரிவதற்காக அனுப்பப்படுகின்ற பெண்கள் அவங்க வந்து இதில் பாதிக்கப்படலாம். சி சுவாரஸ்யமாக பேசணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதில் நடந்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் வெளிப்படுத்துகிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டோ, இல்லை எனக்கு வியூஸ் நிறைய வரணும்னு சொல்லிட்டோ நான் வந்து எல்லாவற்றையும் பட்டவர்த்தனமாக பேசலாம். பட் நான் அதற்குள் செல்ல விரும்பாததற்கு அல்லது தயங்குவதற்கு அல்லது தயங்கியதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பெண்களை வந்து இந்த மாதிரியான துறைக்கு, அதுவும் முக்கியமாக இந்த துறையில் பார்த்தீங்கன்னாக்க நைட் ஷிஃப்டெல்லாம் இருக்கும். அது மாதிரி நைட் ஷிஃப்ட் இருக்கும்பொழுது குடும்பங்கள்லேருந்து அவங்க வந்து விட மாட்டாங்க. அதுவும் இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து அவங்க விடவே மாட்டாங்க அந்த மாதிரி போகிறதுக்கு. அப்படின்னும் பொழுது அப்போவும் அவர்களை எல்லாம் கன் கன்வின்ஸ் பண்ணி வரவழைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய டாஸ்க். அப்படி வருகின்ற அந்த பெண்கள் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது இந்த வீடியோவை வைத்து. ஏன்னா இது வந்து அவங்க குடும்பத்தினருக்கே ரீச் ஆகுதுன்னு வைங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, ஓ நம்ம பெண்களும் இந்த மாதிரி தான் வந்து பிரச்சனையில் மாட்டுறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி யாருமே அனுப்ப மாட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இதில் பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, நான் யாரை பற்றி இப்பொழுது பேசப்போகிறேனோ அவர் வந்து திமுகவுடைய ஆதரவாளராக பார்க்கப்படக்கூடியவர் அப்படின்னும் பொழுது இது திமுக வர்சஸ் அதிமுக, ஏன்னா நான் அதிமுகவுடைய ஆதரவாளர் என்று கருதப்படுவதால் திமுக வர்சஸ் அதிமுகன்னு போயிடும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் இருக்குது, ஆர் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. இது திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ் அப்படின்னு கிடையாதுங்க. இது எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை யாராவது வெளியே கொண்டு வர வேண்டும். அதை நான் இப்பொழுது வெளியே கொண்டு வருகிறேன். இப்பொழுது நான் பேசப்போகின்ற விஷயம் வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம்தான். அதாவது புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் எடிட்டர் அப்படின்ற அந்த போஸ்ட்டில் உட்கார்ந்திருக்கின்ற பரிசல் கிருஷ்ணா அப்படின்ற அந்த நபர், அவர் வந்து ஏற்கனவே விகடனில் இருந்தார். அங்கிருந்து அவர் வந்து பல இடங்களுக்கு போய் இப்போ இங்கே வந்திருக்காரு. இங்கிருந்து அவர் எப்படியாவது சன் டிவிக்குள்ளேயோ கலைஞர் டிவிக்குள்ளேயோ நுழையணும் அப்படின்றதுக்கு அவர் வந்து நிறைய முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். இதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட கெரியர் ஓரியன்ட் இஷ்யூஸ். நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. அவர் புதிய தலைமுறையில் கோல் வச்சினாலும் சரி, புதிய தலைமுறையை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு சென்றாலும் சரி, அல்லது சன் டிவிக்கு நுழைந்தாலும் சரி, கலைஞர் டிவிக்கு நுழைந்தாலும் சரி, அது என் பிரச்சனை கிடையாது. அவர் உள்ளபடியே is prospering and is அவர் வளர்கிறார் என்றால் அவருக்கு வாழ்த்துக்கள். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்கே அவரால் பாதிப்புக்குள்ளான நபர்கள், முக்கியமாக அவரால் பாதிப்புக்குள்ளான பெண்கள், இவங்க வந்து சேனலில் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கிறது.
இதை எப்படி வெளியே சொல்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஏன் ஒரு இது வெளியே எப்படி சொல்வதுன்ற பிரச்சனை வருது அப்படின்னா, பொதுவாக மீடியாக்களில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது இன்னொரு மீடியா ஹவுஸில் அவங்க வேலைக்கே சேர முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் எழுந்துடுது. ஸோ அதனால் அவங்க சொல்லாமலேயே இதை அமைதி காக்க வேண்டிய ஒரு ஒரு சூழல் இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, இந்த மீடியா ஹவுசஸ்லாம் ஹெச்ஆர்னு போட்டிருப்பாங்க. பரவலாக பெண்கள் தான் அதில் வந்து தலைமை பொறுப்பில் இருப்பாங்க. அவங்களும் வந்து இது இது கண்டு கண்டும் காணா காணாமலும் இருந்தாலோ அல்லது இதற்கு உடந்தையாக இருந்தாலோ அப்போ என்ன பிரச்சனை ஆகிடுதுன்னா, cornered by all from all sides, இவங்களால் எதுவுமே பேச முடியாது அப்படின்ற சூழல். ஏன்னா எத்தனையோ கனவுகளுடன் தான் இவங்கெல்லாம் வந்து மீடியா உலகத்திற்கு வராங்க. மீடியா உலகம் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நியூஸ் மீடியா அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்க எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு உலகம். இப்போ இப்போ பிரேக்கிங் நியூஸ் போடலாமா, அப்போ பிரேக்கிங் நியூஸ் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற உலகம். இந்த உலகத்திற்குள் வர வேண்டும் என்ற கனவுகளுடன் வரக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இதுக்குள்ளே வரும்பொழுது அவர்கள் யாரையெல்லாம் பார்த்து வருகிறார்களோ, யாரையெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு மென்டார் அப்படின்னு சொல்லிட்டோ இல்லை ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டோ பார்த்து வருகிறார்களோ அவர்களிடமே கூட இந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஏன்னா இவங்க வெளியே சொல்லிட்டாங்கன்னா, ஓ இவங்க எப்பவுமே பிரச்சனை பண்ணுவாங்கப்பான்ட்டு இன்னொரு மீடியா ஹவுஸில், இந்த மீடியா ஹவுஸ்லேருந்து வெளில அனுப்பிச்சிருவாங்க இந்த பிரச்சனை ஆயிடுச்சுன்ட்டு. பாதிக்கப்பட்டவர்களும் வெளியே அனுப்பப்படுகிறார்கள். பல நேரங்களில் இந்த மாதிரியான யாரால் இந்த பாதிப்பு ஏற்பட்டதோ அவங்க வந்து வெளியே அனுப்பப்படுவது இல்லை. சரி, வெளியே அனுப்பப்பட்டால் அவர் வேறு இடத்துக்கு போக முடியுமா? ஐயோ இந்த பொண்ணால் பிரச்சனைப்பா, எங்கே போனாலும் இது வந்து ஒரு பிரச்சனையை நமக்கு இழுத்து விட்டுரும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகக்கூடிய சேனல்கள் தான் அதிகமாக இங்கே இருக்கின்றன என்கிற நிலையில் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் தள்ளப்படுகிறார்கள் அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதை ஏன் நான் வெளியில் கொண்டு வரேன்னா, இந்த பரிசால் கிருஷ்ணாவால் புதிய தலைமுறை சேனலில் நிறைய பெண்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன மாதிரியான ப்ரெஷர், என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்க அவர் வழங்குகிறார் அப்படின்றதுக்குள்ளே டீட்டெயில்ஸ்குள்ளே நான் போக விரும்பலை. அதான் திருப்பி நான் சொல்கிறேன், ஏன் இந்த டீட்டெயில்ஸ்குள்ளே நான் போக விரும்பலை அப்படின்னா, இதை பற்றி நான் பேச ஆரம்பித்தா நிறைய பெண்கள் வந்து எல்லா பெண்களும் இப்படித்தான் அப்படின்னு ஜென்ரலைசேஷனுக்குள்ளே சிக்குவார்கள் அப்படின்றதுனால நான் இதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் அந்த மன உளைச்சல் எந்த அளவிற்கு செல்கிறது செல்கிறது என்றால், ஒருவர் தற்கொலை செய்து கொள்ள முயற்சி மேற்கொள்வது அளவிற்கு அது போகும்பொழுது தான் இது வந்து இது பேச்சு பொருளாகுது. ஆர் இது பேச்சு பொருளாக ஆகணும். இப்போ ஒரு ஒரு மீடியா ஹவுஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா விசாகா கமிட்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த விசாகா கமிட்டி என்பது எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த மீடியாவில் எழக்கூடிய இது மாதிரியான பிரச்சனைகள், அதாவது பாலியல் ரீதியாகவோ அல்லது வேறு சில பிரச்சனைகள் சார்ந்தோ ஒரு ஹராஸ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஹராஸ்மெண்ட்டை அட்ரஸ் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த விசாகா கமிட்டி என் என்பது அமைக்கப்படுகிறது. ஒரு ஒரு அலுவலகத்திலும் நிர்வாகத்திலும் அது இருக்க வேண்டும். பட் அந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸே யார் யார் அப்படின்னா, இவர்களை எல்லாம் தப்பிக்க வைக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த குற்றச்செயல்களை செய்யக்கூடியவர்கள் அல்லது இந்த ஹராஸ்மெண்ட்டில் இன்வால்வ் ஆகக்கூடியவர்கள் அல்லது செய்யக்கூடியவர்கள், அவர்களை வந்து டார்கெட் பண்ணி தான் வந்து இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கக்கூடிய நபர்களை வந்து அந்த கமிட்டிலேயே வைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இதில் என்ன தீர்வு கிடைக்க முடியும்? புதிய தலைமுறை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், உங்களுடைய கல்லூரிகளில் மாணவர்கள் தொடர்ந்து தற்கொலை அப்படின்ற இதை வந்து நம்ம ப செய்திகளை நம்ம பார்த்து வரோம். அது வந்து சர்ச்சைக்குள்ளாகியும் இருக்குது. இப்போ தொலைக்காட்சியிலும் இந்த மாதிரி மன உளைச்சலின் காலமாக காரணமாக தற்கொலைக்கு தூண்டப்பட்டிருக்கின்ற நபர்கள் அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. இதை உரிய விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்கு தான் இந்த காணொலி. இதை யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா பரிசல் போன்றவர்கள் ஆளும் தரப்பிற்கு மிக நெருக்கமாக இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கின்ற காரணத்தினால. இதனால திமுக வந்து இவங்களை பெயில் அவுட் பண்ணணும்னு நான் சொல்ல போகிறதில்லை. ஆனால் இப்படி ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னும் பொழுது இவர்களை பார்த்து பயப்படக்கூடியவர்கள் தான் அதிகம் இருப்பார்களே தவிர்த்து இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை வெளியே கொண்டு வருவதற்கு அப்படின்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நீங்கள் நம்பணும்னு நான் எடுத்துகிட்டு போக விரும்பலை. ஏன்னா உடனே என்ன சொல்லுவீங்கன்னா, பரிசல் கிருஷ்ணா வந்து திமுக ஆதரவாளர் என்று அறியப்படுகின்ற ஒரு நபர் அப்படின்னும் பொழுது உனக்கு வந்து அவர் மேலே பொறாமை, உனக்கு அவர் மேலே காழ்ப்புணர்ச்சி அப்படின்ட்டு. அதனால தான் நான் ஆரம்பத்திலேருந்து நான் சொல்லிட்டேன், அவர் திமுக சார்ந்து இருந்தாலும், ஏன்னா திமுக சார்ந்த நிறைய நண்பர்கள் மீடியா உலகத்தில் எனக்கு தெரிந்தவங்க இருக்காங்க. அதில் பல கட்சிகள் பாஜகவை சார்ந்தவர்கள் மீடியாவில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் மீடியாக்களில் இருக்கக்கூடியவர்கள் என்னோட நட்புறவுடன் இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற சூழலில் நான் வந்து இவர்களையெல்லாம் பார்த்து பொறாமப்படணும்னா எல்லாரையும் பார்த்து பொறாமப்படணும், அது எனக்கான அவசியம் கிடையாது. நான் இந்த நபரை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படின்னாலும், இவர் வந்து ஏதோ புதிய தலைமுறையில் மீ பெருசாக புழுத்தி கிழிச்சிட்டாரு அப்படின்றதுக்காகலாம் நான் சொல்லலை. ஏன்னா நான் கன்சல்டிங் பொசிஷனில் இருக்கக்கூடிய நியூஸ் ஜேலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நாம் வந்து புதிய தலைமுறைலாம் இல்லை, தந்தி டிவி இல்லை, சன் இல்லை, அதையும் மேலே நம்ம வந்து நான் என்னுடைய அந்த ஐ மீன் கன்சல்டிங் சர்வீசஸ் எடுத்துக்கொள்ளப்படுகின்ற ப்ரோக்ராமான உரிமை குரலில் நாங்கள் நியூஸ் ஜேல we are number one park. So அதனால் பொறாமப்பட வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. பட் இது கைமீறி செல்கிறது அப்படின்ற அந்த நிலை வரும்பொழுது தான் இது குறித்த ஆதங்கத்தை அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த ஸ்டாஃப் அதை தெரிவிக்கும் பொழுது அதை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில் யார் இருக்காங்க, யார் இந்த பூனைக்கு மணி கட்டுவார்கள் அப்படின்ற கேள்வி தான். அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் திமுக ஆதரவாளர்களாக இருங்கள், நீங்கள் பாஜக ஆதரவாளர்களாக இருங்கள், நீங்கள் அண்ணா திமுக ஆதரவாளர்களாக இருங்கள், நீங்கள் காங்கிரஸ் ஆதரவாளர்களாக இருங்கள், இல்லை எந்த கட்சியோட நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோட ஆதரவாளராக வேணால் இருந்துட்டு போங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இது போன்ற விஷயங்கள் ஏற்படும் பொழுது இது குறித்து நான் அந்த கருத்தை இந்த இந்த பர்டிகுலர் வீடியோவில் இந்த கருத்தை வெளியிடும் பொழுது அது ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாகவோ அல்லது பொறாமை காரணமாகவோ என்று தயவு கூர்ந்து நினைக்க வேண்டாம். இந்த வீடியோவை நான் வெளியிடுவதற்கு காரணம் முக்கியமாக இருக்கக்கூடிய நபர்கள், என்னுடைய வீடியோ ட்ராக்ஷன் பொறுத்த வரைக்கும் அது மாஸ் ஆடியன்ஸுக்கானது இல்லை அப்படின்றது எனக்கே தெரியும். ஆனால் டார்கெட் ஆடியன்ஸுக்கானது. ஸோ இதை பார்க்கக்கூடிய முக்கியமான நபர்கள் தயவு கூர்ந்து இதில் தலையிடுங்கள். ஒரு எச்சரிக்கையை கொடுங்கள். நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு கூட நான் சொல்லலை, ஒரு எச்சரிக்கையை கொடுங்கள். இனியாவது இது மாதிரியான செயல்கள் நடக்காமல் இருப்பதற்கு நீங்கள் உதவியாக இருப்பீர்கள் அப்படின்றது தான் இந்த பர்டிகுலர் வீடியோவுடைய நோக்கம். வேறு எந்த நோக்கமும் கிடையாது. திரு பரிசால் கிருஷ்ணா அவர்கள் மென்மேலும் வளர்ந்தால் அதில் எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, எனக்கு எந்த பொறாமையும் கிடையாது, எனக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது அவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் அப்படின்ற நோக்கமும் கிடையாது. ஒருவரை இன்னொருவர் வீழ்த்துவது அப்படின்றதெல்லாம் வந்து பொது வழியில் அவங்க அவங்களுடைய திறமை சார்ந்தது. ஸோ இதில் பழி சொல்லி யாரையும் யாரும் வீழ்த்த முடியாது. ஆனால் இந்த நபருடைய டார்ச்சர் எல்லா ஸ்டாஃபுக்கும் இருக்குது, முக்கியமாக பெண்களுக்கு இருக்குது அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வருகிறது. இந்த குற்றச்சாட்டுக்களை தயவு செய்து உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றதை விசாரித்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. இனி இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கொள்வதற்கு என்ன செய்யலாம் என்பதனை யோசியுங்கள். அவர் நாளைக்கு கலைஞர் டிவிக்கு வந்தாலும் சரி, சன் டிவிக்கு வந்தாலும் சரி, இது தொடரும் அப்படின்னு இருக்க போகிறது என்றால் இது ஏற்புடையது இல்லை. பாதிக்கப்பட்டவர்கள் பேச முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள் என்பதனை அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு தனக்கு இருக்கக்கூடிய இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றதை ஒரு பிம்பமாக வைத்துக்கொண்டு இது நடக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருகிறது. இந்த கேள்விக்கான விடை சம்பந்தப்பட்டவர்களிடமே விட்டுவிடப்படுகிறது. இதை நான் சொல்லிட்டேன் அப்படின்றதுனால தனிப்பட்ட விதத்தில் என் மேலே தாக்குதல்களை ஏற்படுத்த ஐ மீன் தொடக்க தொடுக்க போகிறாங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக அவர்கள் தொடுக்கலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆர் என் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, என் மீது வழக்குகள் இருக்கிறது, இப்படிலாம் இவங்க பேச போகிறாங்கன்னா இது எந்த வழக்கிலும், திரும்ப சொல்கிறேன், எந்த வழக்கிலும் நான் நேரடியாக யார் கம்ப்ளைண்ட்டோ அவர்களை பார்த்ததும் கிடையாது, அவர்களுடன் நான் பழகியதும் கிடையாது, அவர்களை எந்த பொது மேடையிலோ அல்லது பொது இடத்திலோ சந்தித்ததும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான். அரசியல் ரீதியாக அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கும் பொழுது, நான் ஒரு மாற்று கருத்தை தெரிவிக்கும் பொழுது, நான் தெரிவித்த கருத்து ஆபாசமாக இருக்கிறது அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். அதை நீதிமன்றத்தில் சென்று இல்லை அப்படின்றதை நிரூபிப்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது அப்படியல்ல. அவர் பணி செய்கின்ற அலுவலகத்திலேயே தனக்கு இருக்கின்ற அந்த வானளாவிய அதிகாரம் என்ன, இங்கே என்ன ஆயிடுதுன்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு ஜூனியராக வராங்க. இவங்க வரும்பொழுது வேலை கிடைப்பதே பெரிய விஷயம், ஸ்க்ரீனில் தோன்றுவதே பெரிய விஷயம். அப்படின்னும் பொழுது அவர்கள் இது மாதிரியான ஒரு ஒரு பிரச்சனைக்கு ஆளாக்கப்படும் பொழுது எதிர்த்து பேசினா நம்மளை வேலையை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. ஏன்னா ஆல் பவர்ஃபுல்லாக இந்த மாதிரியான ஆட்கள் அமர்ந்திருக்கிறார்கள், ஒவ்வொரு மீடியா ஹவுஸ்லையும் இந்த மாதிரியான ஆட்கள் அமர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது தான். நான் பொதுவாக பேசுகிறேன்னு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. பல மீடியா ஹவுசஸில் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது. சில மீடியா ஹவுசஸ் நல்ல விதமாக இயங்குகிறது. பட் பல மீடியா ஹவுசஸில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழுகிறது. ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் குமுறல்களாக அது இருக்கிறது. இதை தயவு கூர்ந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு புதிய தலைமுறையோட நிர்வாக தலைமையாக இருக்கட்டும், ஏன் காவல்துறையே கூட இருக்கட்டும், நாளைக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டாக வரும்பொழுது அது உங்கள் பிரச்சனையாகவும் மாறும். அப்படின்னும் பொழுது இது குறித்து ஒரு கண் வையுங்கள். அது கலன் டிவியோ சன் டிவியோ, இந்த நபரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாஸ்ட் என்ன அப்படின்றத அவரையே துளைத்து துளைத்து கேள்வி கேளுங்கள். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை அக்கௌண்டபிலிட்டிக்கு நீங்கள் கொண்டு வரது இந்த ஒரு வழி தான் இருக்குது, வேறு வழி கிடையாது. பாதிக்கப்பட்டவர்கள் வெளியே வந்து பேச மாட்டார்கள். அதனால் தயவு கூர்ந்து இதை சம்பந்தப்பட்டவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்றதை சொல்வதற்காக இந்த காணொலி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.